ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நேரு கமலம்மாள் தம்பதிக்கு மகளாக பிறந்தவர் தான் இந்திய நாட்டின் ஒரே பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா அவர்கள் தனது பதிமூணாவது வயதில் வானர சேனை என்ற அமைப்புக்கு தலைவராக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்திரா அவர்களுக்கு திருமணம் நடந்தது. இந்திரா அவர்களுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள், ராஜீவ், சஞ்சய். நேருவையும் காங்கிரஸ் முக்கிய தலைவர்களையும் போலீஸ் கைது செய்ய ஆனந்த பவனின் பொறுப்புகளை கையில் எடுத்தார் இந்திரா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முதல் முறையாக சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கும் சென்று வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காங்கிரஸ் கட்சியில் கமிட்டி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இந்திரா அவர்கள். நேரு மறைவுக்கு பிறகு அப்போதைய தமிழக முதல்வர் காமராஜ் அவர்கள் இந்திராவை பிரதமராக பதவியேற்க வற்புறுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பாரத பிரதமராக பதவியேற்றார் இந்திரா அவர்கள். பிரதமராக பதவியேற்ற பிறகு பல நாடுகளுக்கு அரசு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் இந்திரா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிரிந்த போது மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இந்திரா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்திய விமான தளங்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதலை நடத்த இந்திரா உத்தரவின் பேரில் பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தியது இந்திய ராணுவம். தாக்குதல் பயங்கரமாக இருந்ததால் எந்த ஒரு நிபந்தனை மற்றும் சரணடைந்தார்கள் பாகிஸ்தான் படையினர்கள். அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் பொக்ரான் மாநிலத்தில் விஞ்ஞானி ராமண்ணா தலைமையில் இந்திரா அவர்கள் இந்தியாவின் முதல் அணுவெடிப்பு பரிசோதனை நடத்தினார். அப்போது அணுவெடிப்பு பரிசோதனை நடத்திய நாடுகளில் இந்தியாவுக்கு ஆறாவது இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மீண்டும் பிரதமரானார் இந்திரா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பொற்கோயில் விவகாரத்துக்கு பிறகு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி தனது கார்டனில் நடந்து வரும்போது துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழந்தார் இந்திரா காந்தி அவர்கள். மூன்று முறை பிரதமராக பதவியேற்று பெண் இனத்துக்கு முன்மாதிரியாக செயல்பட்டு எந்த ஒரு முடிவா இருந்தாலும் தைரியமாக முடிவு எடுக்கும் இரும்பு பெண்மணி தான் இந்திய நாட்டின் ஒரே பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள்.